இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான எறா தொக்கு தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசம், சாம்பார், சப்பாத்தி எல்லாத்தோட காம்பினேஷனாக வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் கடுகு, சீரகம் கால் கால் டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கையளவு, அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் மூணு கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பெரிய வெங்காயத்தோட உப்பையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோட ரெண்டு தக்காளி ஆட் பண்ணி இதையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த எறா தொக்கு பிடிக்காத ஆளே இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளியுமே நல்லா வதங்கிருச்சு. இதுக்குள்ளே மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், மிளகாத்தூள் கம்மியாக தான் ஆட் பண்ணுவோம், குழந்தைங்க சாப்பிடணுன்னு சொல்லிட்டு. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், எ பிஞ்ச் ஆஃப் மஞ்சத்தூள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் மசாலாவை. இப்போ மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு கால் கிலோ அளவுக்கு இறால் எடுத்து வச்சுருக்கேன். இதோட க்ளீனிங் வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, லிங்க் தரேன், தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. எறாவுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாட்டர் வரும். எறாவுக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, சரின்னு சொல்லி ஆட் பண்ணிட்டேன். இப்போ எறா எல்லாமே நல்லா வெந்து வரும். தண்ணி இன்னும் கொஞ்சம் வேணாலும் ஊற்றிக்கோங்க. எல்லாமே வெந்து சூப்பரான டேஸ்ட்.